Paranthur விமான நிலைய போராட்டத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் டேஸ் முடிஞ்ச பின்னாடி தான் அவர் களத்துக்கு போறாரு.
இல்ல வந்துட்டாருன்னு யோசிங்க சார்.
அப்படின்னா இப்ப டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிறதுல அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டன் போராட்டம், vijay ஏன் இங்க போகல? அவருக்கு இன்னும் தகவல் தெரியலையா? போற போக்குல வந்து மேம்போக்கா தொடுவாரு மத்திய அரசாங்கத்தை. ஆனா திமுகவை தான் அடிப்பார் அவரு.
சார், அவரு அவரு ஒரு மாநில கட்சி, அவர் என்ன பிரதமரா ஆகிறதுக்கு போட்டி போட போறாரு?
இப்ப சாதாரண மக்களை சந்திப்பதற்கு எல்லா கிராமத்துக்கும் குக்கிராமத்துக்கும் vijay நேரடியா போயிடுவாரா?
வாய்ப்பு இருக்குல்ல. மதவாத சக்திகளை எதிர்க்கணும்னா vijay இந்தியா கூட்டணிக்கு வரணும்னு. பாஜகவை எதிர்க்காத vijay எதுக்கு இந்தியா கூட்டணி கூப்பிட போறாங்க?
பாஜகவை வந்து அவர் தானே சொல்றாரு, மதவாதத்தை வந்து நாங்க எதிர்க்கிறோம். vijay சொல்றாருல, ஏன் ஒரு சுத்தி வளைச்சு புனைப்பெயர் மாதிரி பேசுறீங்க நான் கேட்கிறேன். நீங்க விஜய்னு சொன்னா ஆளுநர் மாளிகையில ஜோசப் விஜய்ங்க, உங்களுடைய மதத்தை அவன் அடையாளப்படுத்தி சொல்றான். அப்ப பிளவுவாத அரசியலுக்கான ஆள் யாருன்னு நமக்கு தெரியுதுல.
இப்படித்தான் எம்ஜிஆர் கூத்தாடின்னு சொன்னாங்க. ஆனா அவரு ஒரு ஐக்கானா இருந்தாரு.
ஏங்க, அவருக்கு இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கு. சினிமாவில வேணா அவருக்கு ரசிகர்கள் இருக்கலாம், அரசியல் களத்துல அவர் யாருங்க? அவர் இப்பதாங்க ஒரு பால்வாடி பாப்பா மாதிரி இப்பதாங்க வந்திருக்காரு. ப்ரீகேஜி தாங்க அரசியல்.
ஆளுநரும் ஒன்றிய அரசும் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த கேடுகட்ட இந்த நிர்வாக சீர்கேட்ட சீர்கேட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நீங்களாகவே வெளியேறி போய் விடுங்கள்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர் வந்து பரந்தூர் செல்வதாக ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. இப்ப இருபதாம் தேதி வந்து போக போறாரு. பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களாக நடந்து கொண்டே இருக்குது. அந்த மக்களை சந்திப்பதற்காக vijay போகிறாரு. ஏற்கனவே நேற்று வந்து எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு அவர் வந்து போட்ட அந்த ட்விட்டர் பதிவு அப்படிங்கிறது அதிக அளவுல பேசப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
vijay அவர்கள் வந்து தன்னையே எம்ஜிஆராக கருதி கொள்ளக்கூடிய ஒரு இடத்திலே இருந்து கொண்டு பனையூர் பங்களாவுக்குள்ளேயே எம்ஜிஆர் போட்டோவை வச்சு எக்ஸ் தளத்துக்கான ஒரு போட்டோவை மட்டும் ரெடி பண்ணிட்டு ரொம்ப பாதுகாப்பான ஒரு அரசியலுக்குள்ள அவர் இருக்கிறார். அவர் எப்போதுதான் கள அரசியலுக்கு வருவார் என்று கேட்டவுடனேயே நேர வந்து பரந்தூர் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுங்கிற அந்த கிராம பகுதிகளில் போய் நான் அந்த போராடக்கூடிய மக்களை வந்து பார்க்க போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த முடிவை கூட அவர் எப்போ எடுக்கிறார்னா ஒரு தொள்ளாயிரம் நாட்கள் கழித்து தான் எடுக்கிறார். ஏறத்தாழ அவங்க இரண்டாண்டு காலத்துக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்ததுல இருந்து கூட போராடிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்க போராடிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த மக்கள்.
அப்பொழுதெல்லாம் அவர் வந்து எக்ஸ் தளத்துல கூட தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிக்காத vijay வந்து
இல்ல கட்சி தீர்மானம் மாநாட்டு தீர்மானத்திலேயே வந்து இந்த விமான நிலையம் விரிவாக்கம் வந்து கூடாது அப்படின்றது இருக்கு. அதை ஒட்டித்தான் அது அது புதுசா ஒண்ணும் இல்லை. அந்த தீர்மானம் ஏற்கனவே இருக்குது. கட்சி நிலைப்பாடும் அதுதான். அந்த மக்களை போராட்ட மக்களை போய் சந்திக்கிறாரு.
அவருடைய கட்சி நிலைப்பாடு அவருடைய கட்சி நிலைப்பாடு குறித்தெல்லாம் நம்ம பேச வேண்டி இருந்தால் தன்னுடைய கொள்கை தலைவர் வந்து பெரியார் தான் என்று சொன்னார். பெரியாருக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய கருத்து கடந்த ஒரு வார காலமாக சீமான் மூலமாக ஒரு பொய்யான அவதூறு பரப்பப்பட்ட போது எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் வந்து ஒரு மௌன விரதத்தில் இருக்கிறாரே, அது எப்படி? அவர் கொள்கை எந்த நிலைப்பாட்டை சொல்லுகிறாரோ அதன் வழிதான் நடக்கிறார் என்றெல்லாம் நம்ம அவரை சொல்லவே முடியாதே.
இல்ல அதிகாரத்துக்கு வராத கட்சிகளை குறித்து பேச வேண்டாம், அவங்களுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டாம்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்.
அப்படி என்றால் பரந்தூர் விமான நிலையத்தை அமைப்பதற்கான எல்லா விதமான அதிகாரமும் மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கிறது. அதிகாரத்துக்கு எதிராக போராடுவது என்று சொன்னால் மாநில அரசுக்கு அது வந்து அவங்க செலக்ட் பண்ண இடத்துல ஒரு மூன்று இடத்துல இந்த இடத்தை நீங்க எடுத்துக்கங்க என்று சொல்லக்கூடிய அந்த இடம் தான் அவங்களுடைய மாநில அரசுக்கு இருக்கு.
அப்ப மாநில அரசு அதை எதிர்க்கிறாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அதாவது மாநில அரசு வந்து பல வெளிநாடுகளில் போய் தொழில் முனைவோர்களை எல்லாம் சந்தித்து எங்களுடைய நாட்டுக்கு நீங்கள் தொழில் தொடங்க வாருங்கள் என்று அழைப்பு விடுத்ததற்கு பின்பு சர்வதேச முதலீட்டாளர்கள் வர வேண்டும் என்று சொல்வதற்கான ஒரு விமான நிலையம் வேண்டும், இருக்கிற விமான நிலையத்தை விடவும் ஒரு விரிவாக்கப்பட்ட விமான நிலையம் இருந்தால் நல்லது என்று பன்னாட்டு முதலாளிகளுக்கு ஆதரவான சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிலே தான் மாநில அரசு இருக்கு. அதுல ஒன்றும் நமக்கு இரண்டாவது கருத்து கிடையாது.
இல்ல அப்ப அதை அதே கருத்தை பாஜகவும் சொல்லுவாங்கல்ல.
ஆனால் இதை தீர்மானிக்கக்கூடிய
இப்ப போராடுகிற மக்கள், இப்ப நெடுவாசல்ல போராட்டமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் போராட்டமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இல்ல அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது, வளர்ச்சிக்கு உதவும் தானே பாஜகவும் பேசுறாங்க.
அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா,
பாஜக அரசியலே தீவிரமாக எதிர்க்கிற திமுக ஆட்சிக்கு வந்ததும் அந்த நிலைப்பாடு ஏன் எடுக்கலன்றதான் கேள்வி.
இல்ல இதனுடைய சரி நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப மாநில அரசு முற்றாக வந்து பரந்தூர் விமான நிலையத்தை நிராகரிக்கிறது என்றுட்டா மத்திய அரசு அந்த திட்டத்தை கைவிடும் என்று நீங்க நம்புகிறீர்களா? மத்திய அரசு வந்து விமான நிலையம் அமைக்கணும், சர்வதேச விமான நிலையம் அமைக்கணும் என்று அவங்க தீர்மானிக்கிறாங்க. நம்ம வெளியில நம்ம வெளியில வந்து இது ஒரு கட்சி அரசியலாக நம்ம பார்க்கிறோம். கார்பரேட் அரசியல்ல அதிகபட்சமான ஒரு ஆளுமையை செலுத்தக்கூடிய இடத்துல மத்திய அரசாங்கம் இருக்கிறதா இல்லையா?
இல்ல அப்ப போராடுற விவசாயிகள்
சரி, போராடுற விவசாயிகளுக்காக வேண்டிய மத்திய அரசாங்கம் அந்த திட்டத்தை வந்து திரும்ப பெற்றுக் கொள்ளுமா? அதிகாரம் யாரிடத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறது? என்னுடைய கேள்வி என்னன்னா,
இல்ல திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கன்னு திமுக வலியுறுத்திருக்காங்க பல திட்டங்கள்ல.
சரி
ஸ்டெர்லைட் திறந்துட்டாங்களா?
இல்ல அது அதிகபட்ச தீமைங்க.
அதுல ஒரு ஸ்டாண்ட் அதுல ஒரு அதுல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கல்ல.
ஏங்க அது அதிகபட்ச தீமை, இது குறைந்தபட்ச தீமை. இது வந்து சில விவசாய நிலங்களை வந்து நீங்க சாதாரணமாக நீங்கள் வந்து சாலை போடுவதா இருக்கலாம், அல்லது வந்து ரயில் விரிவாக்கமா இருக்கலாம். இப்போ மாநகரம் முழுக்க தோண்டி போட்டு வச்சிருக்கிறாங்க, பல இடங்கள்ல யூட்டன் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாருமே. மெட்ரோ நிலையத்தை உருவாக்குவதாக இருக்கட்டும், நீங்கள் எந்த சேதாரமும் இல்லாமல் எந்த செயல் திட்டத்தையும் கொண்டு வர முடியாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுல அதிகபட்ச தீமைகளை வந்து திமுக எதிர்க்கிறது. அப்படிதான் நம்ம புரிந்து கொள்ளணும். மீத்தேன் எடுப்பதன் வழியாக டங்ஸ்டன் எடுப்பதன் வழியாக, அது மாதிரியான திட்டங்கள் என்பது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடுறாங்க. விமான நிலையம் என்பது எல்லாருடைய சாதாரண தனி மனிதர்களுடைய பயன்பாட்டு சேர்த்து தான் இருக்கு. நீங்க இங்க ஒரு விமான நிலையம் இருக்கு அப்படின்னா
விமானத்துல யார் சார் விவசாயிகளா போப் போறாங்க?
விவசாயிகள் போகலைங்க. ஆனால் நீங்க வந்து இன்றைக்கு பிழைப்பு தேடி பல நாடுகளுக்கு பல ஊர்களுக்கு எல்லாருமே போயிட்டே இருக்காங்க. புரோட்டா மாஸ்டர் கூட சிங்கப்பூருக்கு போறாங்க. அதுக்காக புரோட்டா மாஸ்டர் வந்து மிகப்பெரிய அம்பானி அதானி மட்டும்தான் விமானத்துல போறாங்களா? நீங்க விமானத்துல போனதே இல்லையா? சாதாரண மனிதர்கள் விமானத்துல போறான், அதான் யதார்த்தம். நீங்க அந்த காலகட்டம்லாம் முடிந்து விட்டது. கூலி வேலைக்கு போறவன், கார்பெண்டர் வேலைக்கு போறவன், சின்ன சின்ன வேலைகளுக்கு போறவன் கூட மலேசியாவுக்கு வந்து புரோட்டா கடைக்கு வேலைக்கு போறவன் விமானத்துல போக முடியும். அந்த அந்த காலம் மாதிரி கப்பலையா போறேன். அப்போ விமான நிலையத்தை வந்து இந்த இடத்தில் கொண்டு வருவதில் இருக்கிறதுல குறைந்த தீமை என்கிற கணக்குல இந்த மாநில அரசு வந்து ஒப்புதல் அளிக்குது. ஆனா இதை இதை நிறுவுவதற்கான அதிகாரம், இதை கொண்டு வருவதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தை நோக்கிய ஒரு போராட்டமாக vijay மாற்றினால் இன்னும் வந்து அரசியல்ல அவருடைய நம்பகத்தன்மையை நம்ம பாராட்டலாம். அது வெறுமனே மாநில அரசுக்கான போராட்டம்.
இல்ல இப்ப பனையூரை தாண்டி வெளியே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு குற்றம் சாட்டுறீங்க.
என்ன? ஆமா
இப்ப மக்களை போய் சந்திக்க போறாரு அப்படின்னாலும் அதுல வந்து ஏன் ஒன்றிய அரசு கேட்கலங்கிறீங்க?
ஆமாங்க.
ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருந்தா எப்படி சார்?
இப்ப சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்ப இப்ப டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிறதுல அரிட்டாப்பட்டியில வந்து டங்ஸ்டன் போராட்டம் நடக்குதுல, vijay ஏன் இங்க போகல? அவருக்கு இன்னும் தகவல் தெரியலையா? ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாலியல் அத்துமீறலுக்கு ஆளாக்கப்பட்டதற்கு ஒரு வாரம் கழித்து ஆளுநரை பார்க்க போனார். ஒரு வாரம் கழித்து எல்லா கட்சியுமே ரியாக்ட் பண்ணிருச்சு. பாஜக இருக்கக்கூடிய மாநில தலைவர் உங்களுக்கு தெரியும், வலிக்காத சாட்டையால தன்னை வந்து அடித்துக் கொண்டார். ரொம்ப மென்மையான சாட்டையால் அடித்துக் கொண்டார். பல பேர் மீடியாவில் வந்து அரசியல் ஸ்டண்டெல்லாம் அடிச்சு பார்த்துட்டாங்க. ஒரு வாரம் கழித்து தானே அவர் கிளம்புனாரு. அப்ப நீங்க சொல்றது மாதிரி பரந்தூர் விமான நிலைய போராட்டத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் டேஸ் முடிஞ்ச பின்னாடி தான் அவர் களத்துக்கு போறாரு.
இல்ல வந்துட்டாருன்னு யோசிங்க சார்.
அப்படின்னா
வந்துட்டார், இது வரைக்கும் வரல, வந்துட்டாரு.
இதே மாதிரி இல்லை, நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா நான் வந்து பாதிக்கப்படுகிற விவசாயிகள் பக்கம் தான் நானும் பேசுறேன். எனக்கு வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து மக்களின் பக்கம் தான் நிற்கிறேன், அரசின் பக்கம்னா நம்ம இல்லை. அப்ப அதே மாதிரி டங்ஸ்டன் போராட்டத்திற்கு நீங்க களத்துக்கு வருவாரா vijay? தமிழ்நாட்டினுடைய தீமைகளுக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் போராட்டம் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் போவாரா? இப்ப இது மாநில அரச இல்ல, அவருடைய நோக்கம் என்னன்னா மாநில அரசை குறிவைத்து இந்த திமுக அரசை, அவருடைய விமர்சனங்களே நீங்க பாருங்க, அவருடைய முதல் மாநில மாநாடாக இருக்கலாம், அல்ல அம்பேத்கர் வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியிட்டுள்ளார், எல்லாத்துலயும் நீங்க கவனிச்சீங்கன்னா போற போக்குல வந்து மேம்போக்கா தொடுவாரு மத்திய அரசாங்கத்தை.
எப்ப vijay வர்றத வந்து
ஆனா திமுக தான் அடிப்பார் அவரு.
சார் அவரு அவரு ஒரு மாநில கட்சி, அவர் என்ன பிரதமரா ஆகிறதுக்கு போட்டி போட போறாரு? அவங்க கட்சி சேர்ந்தவங்க அவர் முதலமைச்சர் ஆகும்னு சொல்றாங்க. அப்போ ஒரு மாநில கட்சி, மாநில பிரச்சனை தான் அவர் பேசுவாரு.
ஏற்கனவே மாநில கட்சிகள் திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டிலே நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அந்த இடத்திற்கு தான் vijay வந்து சேர்ந்திருக்கிறார்னா
அதெல்லாம் தாண்டுவார் vijayன்னு கூட அவங்க நம்பிக்கை இருக்கலாம்.
இருக்கட்டும்ங்க. இப்ப நீங்க இப்ப நீட்டு நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறதா மத்திய அரசு?
ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு.
ஒன்றிய அரசிடம் தானே இருக்கிறது.
ஆனா ரகசியத்தை சொல்லுவீங்கன்னு திமுக சொன்னீங்களே.
அப்போ ரகசியம் என்னங்க? இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் வந்து நீட்டை ரத்து செய்வோம், அவ்வளவுதான். இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி தாங்க அதோட ரகசியம். இந்தியா கூட்டணி வெற்றி பெறலாங்க. என்ன ரகசியம்? என்ன ரகசியம் வேண்டி கிடக்கு? மக்களினுடைய பேர் ஆதரவு தாங்க ரகசியம். அரசியல்ல எந்த ரகசியமும் யாருமே மெயின்டைன் பண்ண முடியாது. அரசியல் என்பது வெட்ட வெளிச்சமானதுதான் அரசியல். அரசியலுக்குள்ள நீங்க வந்து இந்த மாட்டு புரோக்கர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணிக்குள்ள கையை கொடுக்குற மாதிரிலாம் பண்ண முடியாது.
இல்ல, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில இருந்திருக்கலாம், தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லியிருக்கலாம். சட்டமன்ற தேர்தலிலேயே உதயநிதி பேசினார்ல, திமுக வென்றால் நீட் இருக்காது அப்படின்னு.
ஆமா
அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா vijay கேட்கிறார்.
ஆமாங்க, திமுக வென்றால் என்றால் திமுக இருக்கிற கூட்டணி வென்றால்னு அர்த்தம். திமுக என்ன மாநில கட்சி தானே? நீ தானே சொன்னீங்க மாநில கட்சின்னு. மாநில கட்சி வென்றால் எப்படி மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டத்திலிருந்து நம்ம எப்படி தப்பிக்க முடியும்? ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க ஒரு மாற்றத்தை உருவாக்கி விடுவோம் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு வாக்குறுதி வழங்கினாங்க. அது அவர்களுக்கு சாத்தியம் இல்லை. அவர் சட்ட போராட்டத்தை மேற்கொள்றாங்க. ஆளுநர் எத்தனையோ பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அனுப்புறாங்க. ஆளுநர் மாளிகையிலிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு போகிறது. விதி வந்து நீட்ல வந்து எங்களுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்பதற்கான சட்ட போராட்டத்தை அவங்க செஞ்சுட்டு தானே இருக்காங்க. ரகசியம் என்ன? மக்களை திரட்டுவது தாங்க. மக்களாட்சி தத்துவத்துல என்ன ரகசியம் இருக்க முடியும்? ரகசியம் என்று சொல்வது மக்களை வந்து ஜன ஜனங்களை வந்து ஒரு ஒரு குடையின் கீழ் திரட்டுவது தான் ரகசியம். வேற என்ன இருக்க முடியும்?
அப்ப மாநில கட்சிக்கு எதிராக vijay ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, திமுகவுக்கு எதிராக எடுக்கிறாரு, ஆளுங்கட்சிக்கு எதிராக எடுக்கிறாரு, மக்களை சந்திக்க போறாருன்னா அது அவருக்கான கிரெடிட் தானே. அது அவர் அவருக்கு தானே லாபம் அடைய போறது.
நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, உண்மையிலேயே பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது என்றால் அதை முடிவெடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரமும் மாநில அரசை விடவும் அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசிடம்தான் அது இருக்கிறது என்கிற போது நீங்கள் அதை நோக்கிய ஒரு பயணம் ஒன்று வேணும்ல உங்களுக்கு. அரசியல் உண்மையிலேயே அது வேணாம்னு நினைச்சீங்கன்னா திமுகவை வீழ்த்துவதற்கான ஆயுதமாக இந்த போராட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள போகிறீர்களா? இல்ல உண்மையிலேயே இந்த இந்த போராடக்கூடிய மக்களுடைய விருப்பத்துக்கு எதிராக அரசு திணிக்கக்கூடிய, அது மாநில அரசோ மத்திய அரசோ, இரண்டு அரசுகளுக்கு எதிராக நீங்க பேசுவீங்களா? இல்ல மாநில அரசை குறிவைப்பீர்களா? இதுதான் என்ன கேள்வி.
சரி, திமுகவை விமர்சிக்க கூடாதா, எதிர்க்க கூடாதா?
திமுகவை வந்து விமர்சிக்கவே கூடாது என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. அது ஜனநாயக கட்சி தானே. திமுகவே ஏற்கனவே கடந்த காலங்கள்ல
இல்ல, அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கும் போது ஏன் அவர் அங்க கேட்கல, அவங்க அங்க கேட்க சொல்லுங்க அப்படின்றது வந்து
இல்ல, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கிறது, ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்கிறது. அதைத்தான் நம்ம வந்து நம்ம சொல்றோம். நீங்க வந்து பூனை குட்டியை கவ்வுவதற்கும் எலியை கவ்வுவதற்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி இருக்கு. நீங்கள் ஒன்றிய அரசை கவ்வுகிற போது, விமர்சிக்கிற போது, அவர்களுக்கு எதிர்கருத்து சொல்லுகிற போது ஒரு மென்மையான போக்கை கையாளுவதுதான், மாநில அரசை விமர்சிக்கிற போது ஒரு மிக கடினமான ஒரு போக்கை கையாளுவதுமாக ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கிறது.
இப்ப இப்ப காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு, மதவாத சக்திகளை எதிர்க்கணும்னா vijay இந்தியா கூட்டணிக்கு வரணும்னு.
ஆமா,
பாஜகவை எதிர்க்காத vijay எதுக்கு இந்தியா கூட்டணி கூப்பிட போறாங்க?
பாஜகவை வந்து அவர் தானே சொல்றாரு, மதவாதத்தை வந்து நாங்க எதிர்க்கிறோம். vijay சொல்றாருல, மதம் மொழி இனம் சார்ந்த எந்த பிரிவினையும் நாங்க ஏற்க, பிளவுவாத அரசியலை ஏற்க மாட்டோம்னு சொல்றாருல.
பிளவுவாத அரசியலை எதிர்க்கிறோம்.
அந்த பிளவுவாத அரசியலை செய்கிற பிஜேபியை எதிர்க்கிறோம்னு சொல்லாம ஒரு புனை பெயரா சொல்றாரு இல்லையா? பிளவுவாத அரசியலை யார் பிளவுவாத அரசியலை செய்யறா?
இல்ல, அப்படி பார்த்தா அவர் திமுக கூட சொல்லலையே, எந்த கட்சி பேருமே அவர் சொல்றது இல்லையே.
பிளவுவாத அரசியலை யார் செய்யறா?
அதை சொல்றதுக்கு ஏன் உங்களுக்கு தைரியம் இல்லை? நீங்க நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் ஒரு சுத்தி வளைச்சு புனைப்பெயர் மாதிரி பேசுறீங்க நான் கேட்கிறேன். நீங்க விஜய்னு சொன்னா ஆளுநர் மாளிகையில ஜோசப் விஜய்ங்கிறான். உங்களுடைய மதத்தை அவன் அடையாளப்படுத்தி சொல்றான். அப்ப பிளவுவாத அரசியலுக்கான ஆள் யாருன்னு நமக்கு தெரியுதுல. விஜயை வந்து விஜயா பார்ப்பது அப்படிங்கிறது பிளவுவாத அரசியல் கிடையாது. ஜோசப் விஜயா பார்க்கிறது பிளவுவாத அரசியல். அதை ஆளுநர் மாளிகையே செய்கிறதுல. பிளவுவாத அரசியலுக்கு எதிராக நீங்க யாரிடம் போய் போராட போறீங்க? இந்தியா கூட்டணி தான் இந்த பிளவுவாத அரசியலுக்கு எதிராக இந்தியா முழுக்க ஒரு பெரிய போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படின்னா vijay வந்து இந்தியா கூட்டணியின் பக்கம் நின்று கொண்டுதானே பிளவுவாத அரசியலை எதிர்க்க முடியும். அவர் அவ்வளவு பெரிய இந்திய அளவுல தனித்த ஆளுமை மிக்கவர். அவரு சினிமாவில வேணா அவருக்கு ரசிகர்கள் இருக்கலாம், அரசியல் களத்துல அவர் யாருங்க? அவர் இப்பதாங்க ஒரு பால்வாடி பாப்பா மாதிரி இப்பதாங்க வந்திருக்காரு. பிரிகேஜி தாங்க அரசியல். இங்கு எத்தனையோ அரசியல்ல முதிர்ச்சி பெற்றவர்கள், பெரிய பெரிய போராட்ட களங்களை கண்டவர்கள், அனுபவத்தை பார்த்தவர்கள், கள அரசியல் பார்த்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க.
அப்படி பார்த்தா திமுகவும் புதுசா தொடங்கின கட்சி தான். அப்ப
அந்த கா அது தொடங்கி வெற்றி பெற்றவங்க.
காங்கிரஸ்ன்ற ஒரு பெரிய கட்சி இருக்கும்போது தானே திமுக அதை எதிர்த்து ஆட்சிக்கு வந்தாங்க.
ஏங்க அதுவும் இது ஒண்ணா? ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஜயும் மொழி போராட்டத்துல, ஒரு லட்சியவாத போராட்டத்துல, சமூக நீதி போராட்டத்துல பல மாணவர்கள் இளைஞர்களுடைய உயிரை கொடுத்து உருவாக்கப்பட்ட, ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட ஒரு மொழி போராட்டத்தில் உருவாக்கின இயக்கமும் விசிலடிச்சான் குஞ்சுகளும் ஒன்னா?
அவர் சொல்றாருல, இப்படித்தான் எம்ஜிஆரையும் கூத்தாடின்னு சொன்ன இப்படித்தான் எம்ஜிஆர் கூத்தாடின்னு சொன்னாங்க. ஆனா அவர் ஒரு ஐக்கானா இருந்தாரு. தமிழ்நாட்டுல அவர் ஒரு உடைக்க முடியாத ஒரு தலைவரா இருக்கிறாரு, இன்னும் இருக்கிறாரு.
எம்ஜிஆர் ஏன் வெல்லப்பட முடியாத தலைவராக மாறினார்? அவர் திமுகவில் இருபது ஆண்டு காலம் பயிற்சி பெற்றதுனால வெல்லப்பட முடியாத தலைவரானார். ஏன்னா அவருக்கு அரசியல் அனுபவம் இருந்தது.
அவரை நோக்கி இல்ல அவரை நோக்கியும் சினிமாக்காரர் கூத்தாடின்ற விமர்சனங்களை முன் வச்சாங்க. vijay சொல்றதுதான்.
ஏங்க அவருக்கு இருபது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருந்தது. விஜய்க்கு ஏதாவது அரசியல் அனுபவம் இருந்ததா? நான் என்ன கேட்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரைப்படத்துல கூட பெண்களுக்கு எதிரான காட்சிகளை வைக்க மாட்டாரு. கடைசியா நடிச்ச கோட் படத்துல கூட ஒரு பொண்ணு மேல ஆசிட் ஊத்துற காட்சியை, கொலை செய்யற காட்சியில நடிச்சிட்டு வந்திருக்காருங்க vijay. vijay எம்ஜிஆர் எப்படிங்க நீங்க சமப்படுத்துவீங்க? எம்ஜிஆருக்கு வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு காட்சியில கூட அவர் நடிக்க மாட்டாரு. மது குடிக்கிற காட்சியில அவர் நடிக்க மாட்டாரு. புகை பிடிக்கிற காட்சியில அவர் நடிக்க மாட்டாரு. எந்த தீமையின் பின்னால் இருக்கக்கூடிய காட்சிகளுக்குள்ளேயுமே அவர் நடிக்க மாட்டார். அவர் வந்து அவர் உருவாக்கிய சினிமா என்பது ஒரு லட்சியவாத கோட்பாட்டுடைய ஒரு சினிமா அவர் உருவாக்கினாரு.
இல்ல, எம்ஜிஆர் படங்களும் நிறைய விமர்சனங்கள் இருக்கு சார். அவர் வந்து கடைசி கட்டங்கள்ல கொஞ்சம் ஆபாசமாலாம் அவர் பாடல்கள் இருந்துச்சு அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இருக்கே.
ஏங்க காதல் காட்சியில ரொமான்ஸா நடிச்சாருங்கிறத ஏன்னா இல்லை இல்லைங்க, காதல் காட்சிகள்ல ரொமான்ஸான பாடல்கள் வந்தது என்பது வேறு.
இரட்டை அர்த்த வசன உங்களை வரிகள்லாம் பாடல்கள்ல இருக்கு.
ஆனா அதை தாண்டி அவர் திரைப்படங்கள் சமூகத்துக்கு தீமை பயக்காத விஷயங்களை அவர் திரைப்படமாக மாற்றினார் என்பதில் யாருக்குமே இரண்டாவது கருத்து இருக்க முடியாது. ஒரு கிளுகிழுப்பான காட்சி என்டர்டைன்மெண்ட்னு வருகிற போது சில கிளுகிழுப்பான காட்சிகள்ல ரெண்டு வரியை வந்து சேர்த்து எழுதியிருப்பான் பாடலாசிரியர்கள்.
இன்னைக்கு சினிமாவை சினிமாவா பாக்குற ரசிகர்கள் தானே சார் இருக்காங்க. எம்ஜிஆர் காலத்து ரசிகர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க.
அப்ப அது உண்மையாக இருந்தா vijay எப்படி தலைவனா பார்ப்பான்? திரையில் நடிக்கக்கூடிய vijay எப்படி தரைக்கு எப்படி தலைவனாக முடியும்?
சினிமாவை சினிமாவை பார்த்தா vijay அரசியலுக்கு வர முடியாதுல்லங்க.
அப்ப பிரதமர்
அது வர வரக்கூடாதுல முதல்ல. எப்படி அவர் வந்திருக்க முடியும்?
சரி, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற மையத்துல இருந்து அரசியல் செய்தவர் எம்ஜிஆர்.
ஆமா,
இப்ப அது வந்து விஜய்க்கு இல்லன்ட்டீங்க. அப்ப பாஜகவுக்கு இருக்காது?
நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க சொல்ற கருத்தே தவறானது. அதாவது என்னன்னா, திமுகவினுடைய கோட்பாடுகள் என்னவோ, கொள்கைகள் என்னவோ, அது அத்தனையும் உள்வாங்கி ஏற்றுக்கொண்டவர் எம்ஜிஆர். தனியாக கட்சி ஆரம்பித்த போது கூட தலைமை மீதுதான் விமர்சனம் அவருக்கு, கலைஞர் மீது விமர்சனம். கட்சி கோட்பாடுகளின் மீது அவர் ஏதாவது விமர்சனம் வைத்திருக்கிறாரா? அவர் சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிராக, மொழி போராட்டத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, அண்ணாவுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருந்தாரா அந்த கட்சி நடத்தும் போது? ஜெயலலிதா ஆட்சி நடத்துகிற போது கூட சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இடஒதுக்கீட்டுக்கான சட்ட போராட்டத்தை அவங்க அரசாங்கத்திலையும் அவங்க நிகழ்த்தி காட்டினாங்கன்னா என்ன அர்த்தம்? தான் நான் வந்து திராவிட கட்சியின் தொடர்ச்சி தான் என்பதை சொல்லக்கூடிய வரலாற்று
இல்ல, சமூக நீதிக்கு சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள்ல எம்ஜிஆரும் தன்னுடைய ஆட்சி காலத்துல செய்தாரு. அப்புறம் அது தவறுன்னு உணர்ந்தாரு.
இல்லைங்க, பொருளாதார ரீதியான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து திரும்ப பெற்றுக் கொண்டாரு.
ஜெயலலிதாவும் அதை செய்தாங்க.
அது மட்டும்தான். அது கூட அவருக்கு சில தவறான ஆலோசனை வழங்கும். ஆனாலும் திராவிட கட்சிக்கான கோட்பாட்டுகளை தான் அவர் என்ன செய்தார்? பெரியாரோட பயணித்தவர்கள், அண்ணாவோடு பயணித்தவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள், பாவு சண்முகம் போன்றவர்கள், அரங்கநாயகம் போன்றவர்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள், கா காளிமுத்து, எவ்வளோ பெரிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய போராட்டத்திலே தியாகத்திலே உருவான புடம் போட்ட தலைவர்களை எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக ஆலோசனை கேட்கக்கூடிய இடத்துல அவர் வழி நடத்தினார். வெறும் கவர்ச்சியை வைத்துக் கொண்டு அவர் அரசியல் நடத்தல. நடத்தியிருந்தா அவர் காலியாயிருப்பாரு. ஏன் அதிமுக இன்றைக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருக்கு? இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆளுமை மிக்கவர்களாக எம்ஜிஆர் உருவாக்கி வைத்திருந்தார். இரண்டாம் கட்ட தலைவர்களை ஆளுமை மிக்கவர்கள் இருந்தால் நம்மை வீழ்த்தி விடுவார்களோ என்கிற அச்சத்திலே Thirunavukkarasu, K K S S R போன்றவர்களை தொடர்ந்து தாமரைக்கனி போன்றவர்கள்லாம் வெற்றி பெறுகிற போது ஜெயலலிதா சுதாரித்துக் கொண்டு இரண்டாம் கட்ட தலைவர்களே இருக்கக்கூடாது என்று நினைத்தார். அதனுடைய விளைவு தான் பூரா தத்திகளா வந்துட்டான். கட்சி இன்றைக்கு தடுமாறி கொண்டிருப்பதற்கு தத்துவம் இல்லாத கட்சியாக, கொள்கை இல்லாத கட்சியாக, கொட்டை இல்லாத பழம்னு சொல்றது மாதிரி கொள்கை இல்லாத கட்சியாக இன்றைக்கு அதிமுக வந்து சேர்ந்ததற்கு காரணமே இரண்டாம் கட்ட தலைவர்களை இல்லாமல் செய்த ஒரு காரணம் தான்.
அப்ப எம்ஜிஆர்
அதே தவறைத்தான் இன்னைக்கு vijay செய்யறாரு.
இல்ல, அப்ப எம் எம்ஜிஆர்
விஜயிடம் வந்து ஒரு தத்துவ தலைமை இருக்கிறதா நான் கேட்கிறேன். vijay என்கிற ஒரு கவர்ச்சிகரமான, மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வசீகரமான ஒருவராக vijay இருக்கிறார்.
சார் அவர் கொள்கைகளை சொல்லிட்டாரு, தத்துவத்தை சொல்லிட்டாரு. கொள்கை சொல்லுவாரான்னு கேட்டீங்க, சொல்லிட்டாரு. மாநாடு போடுவாரான்னு கேட்டீங்க, போட்டாரு. அவரு பனையூர் தாண்டி வெளியே வருவாரான்னு கேட்டீங்க, பரந்தூருக்கு போக போறாரு. அவ்வளவுதானே?
அப்ப சாதாரண மக்களை சந்திப்பதற்கு எல்லா கிராமத்துக்கும் குக்கிராமத்துக்கும் vijay நேரடியா போயிடுவாரா?
வாய்ப்பு இருக்குல்ல.
அப்ப கட்சிக்கு மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், நகர்மன்ற செயலாளர்களாக இருக்கிறவங்க, சாமானிய மக்களோடு தொடர்புடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் தத்துவத்தை உள்வாங்கி கொண்டவர்கள் தான் அந்த கட்சியில தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக, மாவட்ட நிர்வாகிகளாக, ஒன்றிய நிர்வாகிகளாக இருக்கிறதா நீங்க நம்புறீங்களா?
எல்லாரும் அனுபவம் தானே சார், எல்லாரும் கத்துக்குவாங்க சார்.
என்ன அனுபவமா? கடந்த காலத்துல சினிமாவுக்கு பேனர் கட்டின அனுபவத்தை வைத்துக்கொண்டு, போஸ்ட் ஒட்டின அனுபவத்தை வைத்துக்கொண்டு கட்சி நடத்திட முடியுமா?
இதே கேள்வி தானே தேமுதிக வந்தப்பவும் கேட்டீங்க.
ஆமா,
எதிர்க்கட்சி தலைவர் ஆனார்ல விஜயகாந்த்.
எப்படி ஆனாரு? அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து ஆனாரு. தனித்தவர் என்ன ஆனாரு? ரெண்டு முறை
தனித்து பத்து சதவீத ஓட்டு வாங்கினாரே.
அது பின்னால வாங்கினாருங்க. அவர் அவருடைய தொடக்க காலம் என்ன? வெறும் ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர். அவர் வந்து ஒரு திரைப்பட இயக்குனராக இருக்கக்கூடிய ஏ ஆர் முருகதாசுடைய திருமண விழாவுக்கு கள்ளக்குறிச்சிக்கு போகிற போது தனக்கு பின்னால் திரண்ட கூட்டத்தை பார்த்து வியந்து கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த வியப்பு அவர் காலத்துல தீர்ந்து போச்சு. அவர் உயிரோட இருக்கும் போதே அவர் முதலமைச்சர் வேட்பாளராக மக்கள் நல கூட்டணியில முன்மொழியப்பட்ட போது அவர் டெபாசிட் இழந்து எல்லாமே இழந்தான போனார். அவரு கட்சியில வந்து அவர் ஒண்ணுமே ஆகாம போன போனாரு. அந்த கட்சி இன்னைக்கு கரசேரலையில. தத்துவம் இல்லாத கட்சி, கொள்கை இல்லாத கட்சி, கோட்பாடு இல்லாத கட்சி கரை சேராது என்பதற்கு தேமுதிகவை விட ஒரு என்ன பெரிய உதாரணம் வேணும்? எந்த பிரச்சனைனாலும் விஜயகாந்த் களத்தை இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டி கீழே களத்துல இறங்குவாரு. vijay இறங்குவாரா? பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துக்கிட்டு இருக்காரு காவல்துறையிட்ட. உங்களுக்கு தான் தனியார் செக்யூரிட்டி வச்சிருக்கீங்க, பிரைவேட் செக்யூரிட்டி இருக்கீங்க. மக்களை சந்திப்பதற்கு தயக்கம் இல்லாம போய் நிக்கணுங்க. நீங்கள் நேசிக்கிற மக்கள் உங்களை என்ன பண்ணிடுவேன் நான் கேட்கிறேன். ராகுல் காந்தி என்ன பாதுகாப்பை நம்பியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு? அவர் போய் சாலையினுடைய நடுவுல இருக்கக்கூடிய தடுப்பை தாண்டி போய் குதிச்சு போய் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாருல, பாதுகாப்பை கருதிக்கிட்டா இருக்கிறார் அவரு. மக்களை நேசிக்கிற தலைவன் வந்து காவல்துறையை நம்பி, பாதுகாப்பு வீரர்களை நம்பி, செக்யூரிட்டியை நம்பி பயணிக்க முடியாது. நீங்கள் இன்னும் அரசியலுக்கு தகுதியாகவில்லை என்பது அது காட்டுது.
இப்ப ஆளுநர் குறித்தும் நீங்க நிறைய சொன்னீங்க. இப்ப ஆளுநர் குறித்தான வழக்கு இப்போ ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு வாரத்துக்குள்ள உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. நிலுவையில் இருக்கிற சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்படுறது சம்பந்தமாக ஆளுநரும் ஒன்றிய அரசும் ஒரு வாரத்துக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே பல முறை வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வந்து கண்டித்து எல்லா விஷயத்திலையுமே அவர் அவமானப்பட்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இயற்றுகிற தீர்மானத்தின் மீது, சட்ட மசோதா மீது, தமிழ்நாட்டு நலன் சார்ந்த திட்டங்கள், சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு ஒரு திட்டம், இப்படி பல வகையான திட்டங்கள், மீன்வளத்துறை சார்ந்ததுக்கு எங்களுக்கான ஒரு இதை பார்வையிடுவதற்கான அதிகாரம் வேண்டும், எப்படி மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், துணைவேந்தர் நியமனம், ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரையே நியமிக்காததன் மூலமாக ஒரு நிர்வாக சீர்கேட்டை அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
துணைவேந்தர் நியமனம்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா கூட நடத்த முடியாத அளவிற்கு மிக மோசமான படுபாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார். இந்த நாட்டில் படிச்சு பட்டம் வாங்குறவனுக்கு வேலை தேடி சீரழிவான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட்டம் வாங்குறதுக்கே அவன் பல வருஷமா காத்து கிடக்கான் என்பது போன்ற நிர்வாக சீர்கேடுகளுக்கு இவர் காரணமா இருக்கிறாரு. எந்த சட்ட மசோதாவை, மக்கள் நலன் சார்ந்த மசோதாவையும் அவர் கிடப்புல போடுவாரு, அனுப்ப மாட்டாரு. அதை நிறைவேற்றுவதற்கு அவர் தடையாவே இருப்பாரு. தமிழர்களினுடைய வரிப்பணத்திலே வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுடைய தீர்மானத்தை அவர் தொடர்ந்து அவமதிப்பது மக்களைத்தானே அவமதிப்பது.
ஆனா திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறாரு கொண்டாடுறாருல. திருவள்ளுவர் சிலை இருக்கு சிலை இருக்கும் போதே ஒரு ஒரு காவியில ஒரு திருவள்ளுவர் வச்சு மரியாதை செலுத்துறாரு.
என்ன லட்சணத்துல கொண்டாடுறாரு? அவங்க காவியில திருவள்ளுவரை வைத்து கொண்டாடலாமா? முதல்ல தமிழ் அறிந்த அறிஞர்கள் யாராவது, தமிழ்நாட்டில் எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஒருவராவது காவி வண்ணம் பூசியது சரிதான் திருவள்ளுவருக்கு, பிற மாநிலங்களிலிருந்து வந்த வந்தேரிகளை கழித்துவிட்டு தமிழ் அறிந்தவர்கள் யாராவது காவி உடுத்துவதை, திருவள்ளுவருக்கு காவி வண்ணம் பூசுவதை ஒரு தமிழறிஞராவது ஒப்புக்கொண்டிருக்கிறார்களா? யாராவது ஒருவர் ஒப்புக்கொண்டாரு நீங்க சொல்லுங்க. வாழும் தமிழ் அறிஞர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? வரலாற்று ஆய்வாளர்கள், திறனாய்வாளர்கள், இலக்கிய திறனாய்வாளர்கள் ஒருவராவது ஒப்புக்கொண்டிருக்காங்களா? அப்போ நீங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கான காரணம் என்ன? உங்களுடைய உள்நோக்கம் என்ன? எங்கேயாவது இந்து என்கிற சொல்லுக்கு வந்து அவர் ஏதாவது மேற்கோள் காட்டியிருக்கிறாரா? இந்த சமயம் சார்ந்து எதையாவது அவர் பேசியிருக்கிறாரா? அது உலகத்துக்கே பொதுமுறை, எல்லா மதங்களையும் கடந்த ஒரு சிந்தனை அதற்குள்ளே இருக்கிறது என்று எல்லா தமிழறிஞர்களும் ஏற்றுக்கொண்டு. நான் என்ன கேட்கிறேன், இந்த மண்ணிற்கு கிறிஸ்தவத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள் கூட தமிழ் இலக்கியத்தை படித்துவிட்டு திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார் என்று சொல்லி தன்னுடைய பெயர்களையே மாற்றி வீரமா முனிவர்கள் என்றெல்லாம் மாற்றிக்கொண்ட வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். ஜி யு போப் வந்து என்னுடைய கல்லறையில் நான் ஒரு தமிழ் மாணவன் என்று எழுதப்பட வேண்டும்னு இந்த உலகத்துக்கே திருக்குறளை கொண்டு போய் சேர்த்தவர்களை நாம பார்த்திருக்கோம் வரலாற்றுல. எங்காவது இப்படிப்பட்ட மதவாத குறுகிய சிந்தனையோடு ஜி யு போப் நடந்திருக்கிறாரா? வீரமா முனிவர் நடந்திருக்கிறாரா? யாராவது இப்படி இப்படிப்பட்ட முன்னுதாரணங்களை யாராவது செய்திருக்கிறார்களா? வெளிநா வெள்ளக்காரன் செய்யலைங்க. அதை வெளிநாட்டில இருந்து வந்தவன் ஒரு சமயத்தை பரப்புவதற்காக வந்தவன் கூட இதை வந்து ஒரு சமய நூலாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யவே இல்லை. அன்னைக்கு அவர்களுக்கு பின்னாடி கூட தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்தது. சூரியனே அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் அவர்களுக்கு பின்னால் இருந்தது. மதவாத சிந்தனையை வந்து திருவள்ளுவர் மீது வந்து ரஜினிகாந்த் சொன்னாங்க, என் மீதும் திருவள்ளுவர் மீதும் காவி சாயத்தை பூசுகிறார்கள் ரஜினிகாந்த் ஒரு முறை சொன்னாரு. அப்ப ரஜினிகாந்த் கூட லூஸ்டாக்கா சில உண்மை சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது ஒப்புக்கொள்ள முடியாத விஷயம் என்பதான உண்மை. கீழடியினுடைய நாகரிகத்தை இவ்வளவு தொன்மையான நாகரிகம் இருக்கிறது என்று மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்கள் வாழ்வியல்ல ஒரு சமயம் சார்ந்த, சடங்கு சார்ந்த, சிலை சார்ந்த, வழிபாடு சார்ந்த ஒன்றுமே இல்லையே. அப்ப தமிழன் வந்து இயற்கை வழிபாட்டுக்கு சொந்தக்காரன், மதமற்றவன், அவன் வந்து முற்போக்காக சிந்திக்கக்கூடியவன். உலகமே வந்து இன்றைக்கு ஒரு குடையின் கீழ் என்று நாம் இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகத்துல வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் என்னுடைய உறவினர், எல்லா ஊரும் என்னுடைய ஊர் என்று சொல்லக்கூடிய உலக நேயத்தை சொல்லக்கூடிய கவிதைகளை எழுதினவன்ல. இவ்வளவு குறுகிய மனப்பான்மை என்பது நீங்கள் யாரிடம் கொண்டு போய் புகுத்த பார்க்கிறீங்க?
இதெல்லாம் ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. எப்ப அவர் என்ன நினைக்கிறார்னா, திருவள்ளுவருக்கு எப்படி காவிச்சாயம் பூசுகிறோமோ அதே போல பல்கலைக்கழகங்களிலே ஆர் எஸ் எஸ் கோட்பாடுகள் உடைய பாடத்திட்டங்கள் மாற்றப்பட வேண்டும், அதற்கான ஆளுநர்களை நியமிக்கப்பட வேண்டும் என்பது போன்ற உள்நோக்கத்திற்காகத்தான் அவர் மசோதாவை கிடப்பில் போடுகிறார். இந்துத்துவ சிந்தனையை ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திலே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் வேலை செய்தால் பிரச்சனை இல்லை. தமிழர்களினுடைய வரிப்பணத்தை வாங்கி கொண்டு ஆளுநர் மாளிகைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு ஆர் எஸ் எஸ்க்கு வேலை செய்வது என்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானதா இல்லையா? நீங்கள் என்ன செய்யணும்? ராஜினாமா செய்து விட்டு கமலாலயத்தில் போய் உறுப்பினர் அட்டையை வாங்கி கொண்டு மயிலாப்பூர் மாங்கொள்ளையில போய் நீங்க பேசுங்க, உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டா நீங்க வந்து எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. இது உத்தரப்பிரதேசமோ இது மகாராஷ்டிரமோ கிடையாது. இந்த மண்ணில் நீங்கள் எதையுமே விதைக்க முடியாது. மதவாதம் என்கிற நச்சு விதையை இந்த மண்ணில் எவனும் விதைக்க முடியாது. அதற்கு ஆளுநர் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்.
இல்ல, ஏற்கனவே ஆளுநருக்கும் முதலமைச்சருக்குமான மோதல் போக்கு, அதாவது முதலமைச்சருன்னு சொல்றது இல்லாம ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான மோதல் போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த சூழல்ல அந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன கருத்தை எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீங்கள் செயல்பட மறுத்தால் அதற்கான அதிகாரத்தை நாங்களே கையில் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னதன் மூலமாக இவர் சரியாக செயல்படவில்லை என்பதை அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார்கள். ஒரு வாரம் கெடு விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கேடுகட்ட இந்த நிர்வாக சீர்கேட்ட சீர்கேட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நீங்களாகவே வெளியேறி போய்விடுங்கள் என்பதை ஒரு நாகரிகம் அறிந்தவர்களாக இருந்தால் அவங்க வெளியேறிடுவாங்க. அவர் வந்து சட்டசபையை விட்டு வெளியேறுவது அல்ல, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான காலகட்டம் வந்து.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.